வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பெறவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அருள் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதையறிவுராய். அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காய் எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, கண்ணனை துயில் உணர்த்த தலைப்படுகிறார்கள். அவரை உம்பர்கோமானே என்கிறார்கள். ஏற்கனவே நந்தகோபனையும் இவ்வாறே அழைத்தார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மைந்தனின் வெற்றி இங்கு தந்தை மேலும் நின்றது என கொள்ள வேண்டும். கண்ணனின் அண்ணன் பலதேவனை பலராமனை எழுப்புகிறார்கள். செம்பொன் கொண்டு செய்த வீர கடலணிந்த அடியினுடைய செல்வனே பலதேவனே, உன்னுடைய தம்பி கண்ணனும் நீயும் உறங்காதீர்கள், எழுந்து வந்து எங்களுக்கு அருளுங்கள் என்று பாவை நோன்பு நூற்கும் பெண்கள் வேண்டிக் கொண்டார்களாம். சுபம் அஸ்து.